Pongal பண்டிகை முன்னிட்டு சமயபுரம் ஆட்டுச் சந்தையில் ஆடுகளை வாங்க குவிந்த ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் வாங்கிய ஆடுகளை எடுத்துச் சென்றனர். 1 கோடிக்கு மேல் விற்பனை. தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான பொங்கல் திருநாள் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு வீடுகளில் வண்ண கோலமிட்டு புத்தாடைகள் அணிந்து சூரிய பொங்கல் வைத்து உழவருக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக வணங்கி மகிழ்கிறார்கள். மாட்டுப் பொங்கல் அடுத்த நாள் கரிநாள் என்பதால் பெரும்பாலான இறைச்சிகளை சமைத்து மகிழ்ச்சியுடன் சாப்பிடுவார்கள். Trichy மாவட்டம் சமயபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட சுங்கச்சாவடி அருகே வாரந்தோறும் சனிக்கிழமை ஆடுகள் விற்பனை வாரச்சந்தை நடைபெறும். இன்று சனிக்கிழமை என்பதாலும் நாளை பொங்கல் பண்டிகை என்பதால் ஆடுகளை வாங்குவதற்காக சமயபுரம், மண்ணச்சநல்லூர், கள்ளக்குடி, லால்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து தாங்கள் வளர்த்த வெள்ளாடுகள், செம்பரி ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளனர். இவற்றை வாங்குவதற்காக Trichy மாவட்டம் மட்டுமல்லாது சுற்றியுள்ள அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் வருகை தந்து ஆடுகளை வாங்கிச் செல்கின்றனர். வழக்கத்தை விட நாளை பொங்கல் பண்டிகை என்பதால் ஆட்டு சந்தையில் வெள்ளாடு மற்றும் செம்பரியாடுகளை கொள்முதல் செய்வதற்காக அதிக அளவில் வியாபாரிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதுவரை இந்த ஆட்டுச்சந்தையில் 1 கோடி வரை விற்பனையாகி உள்ளது என தகவல் தெரிவிக்கின்றனர். மேலும் தற்போது ஆடு விற்பனையானது நடைபெற்று வருகிறது. ஆட்டுச்சந்தை மதியம் 12 மணி அளவில் தான் முடியும். அப்போதுதான் இறுதியாக எவ்வளவு விற்பனையானது என தெரிய வரும். தற்போது ஆடுகளை வாங்கியவர்கள் வாகனங்களில் ஏற்றிச் சென்ற வண்ணம் உள்ளனர்.
500 ரூபாய்க்கு சொல்லு. அவர் கணக்கார கூட்டணி வர 500 வாயால சொல்லிட்டு 100 ரூபா 100 ரூபா பார்க்க வேணாம். சொன்னா சரியா இருக்கணும், கரெக்டா இருக்கணும்.